இது பொல்லா கருப்புடா, யாரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனால் இவன் ரோஜாக்கார கருப்பண்டா, இவன் கட்டு கடங்க மாட்டேன். இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரு என்று சொல்லி, ஏ கருப்பா உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா. மலையாள நாட்டில நீ செல்ல பிள்ளையா வளர்ந்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்ன. பெண்களை பெட்டி செஞ்சு ஏ கருப்பா உன்னைய மலையாளத்தை அடைச்சிட்டான்டா வெட்டிக்குள்ள. அப்போ உன் பெட்டி கிளம்ப மறுக்குதுடா, முறுக்கு ஏறுது என் கருப்பனுக்கு பெட்டி கிளம்பலடா. அப்ப பெய்யாத மழை.